மணி நேரம் எட்டு மணி நேரம் போய் நின்று பார்க்குறீங்களே, சாமி பார்க்க முடியுதா? பார்க்க முடியல. இறைவன் எங்க இருக்காரு? நமக்குள்ளதான் இருக்காரு. இங்க பாரு, அன்பு குழந்தைகளை பாருங்க. இந்த குழந்தைகிட்ட அன்பு காட்டுங்க, வயசானவங்கிட்ட காட்டுங்க, நல்லா இருக்கணும்.
நல்லா நடக்கும் ஐயா. அது மாதிரி தான் இருந்தார்.
அவ்வளோ பெரிய ஆபத்து நடந்துச்சியா, நடக்க போகுதுயா. எங்க கோயில் இருக்கோ அந்த அடைச்ச கோயிலை திறங்க. புதுசா எந்த கோயில் கட்ட வேணாம், எதுவும் செய்ய வேணாம். இருக்கிற கோயிலை பாதுகாத்து இருக்க வரைக்கும் ஆனந்தமா இருங்க. தர்மம் பண்ணுங்க, கர்மம் பண்ணாதீங்க, பாவம் பண்ணாதீங்க. வயசுக்கு அந்த பிள்ளை போட்டிருக்கா, சின்ன பிள்ளை போட்டிருக்கா, பிறக்கும் குழந்தை போட்டா உங்களுக்கு நோய் வராது ஐயா, கண்டிப்பா வராது. உடம்புல உள்ள எந்த நோய் கேன்சரை கூட குணப்படுத்துது. யாராவது கேன்சரோ நோய் ரொம்ப மோசமான நோய் இருக்குன்னா தண்ணியில ஊற போட்டு இல்லாட்டி உரசி காலையில குடிச்சீங்கன்னா உங்களுக்கு நோய் தீந்துரும். பொம்பளை பிள்ளைய வளைவு போடலைன்னா வயிற்றை கிழிச்சு தான் பிள்ளை எடுக்கணும். குழந்தை பிறக்காது, அப்படி பிறந்தா வயிற்றை கிழிக்கணுமாப்பா. அதனால மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும், நேர் வாழ்வு எடுக்கணும். இந்த ஸ்டைல்லாம் பண்ணக்கூடாது. இந்த பிள்ளை மட்டும் இல்லையா, எல்லாரும் பிள்ளைகளாக வளர்க்கணும் ஐயா. நீ வான்னு பேசாதீங்க, பிள்ளைகள்கிட்ட அன்பு காட்டுங்க ஐயா, பெரியவங்கள்ட்ட அன்பு காட்டுங்க, திட்டாதீங்க. இந்த பிள்ளைகளும் அவ்வளோ ஆபத்து வருது ஐயா. போயிட்டு வாங்க தாய், நல்லபடியா போயிட்டு வாங்க, வாழ்க வளமுடன். கூப்பிட்டோடனே யார் வந்தா மனித ரூபத்தில் நீ போய் பார்க்க முடியுமா? அண்ணாமலையார் உள்ள போய் பார்க்கணும், துட்டு நேராவே வந்தாச்சா இல்லையா? கூப்பிட்ட வார்த்தைக்கு கண் கலங்களுக்கு பாத்தீங்களா? இறைவனே நம்ம கூட இருக்காரு. நாம அதை விட்டுட்டு எங்கெங்கயோ போய் தேடக்கூடாது. சொல்ற புரியுதா? பாத்தீங்களா? இறைவன் எங்க வந்துட்டாரு? பாபா யாரு? சிவன் யாரு? நேரடி அண்ணாமலை. பாத்தீங்களா? உண்ணாமலை அம்மனுக்கு அண்ணாமலை, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இருக்க இருக்க கூட்டம் ஈசப்புத்துல இருந்து வர்ற மாதிரி வந்துகிட்டு இருக்கு. மக்களை எவ்வளவு தடுத்தாலும் நான் வந்தே தான் ஆவான்றாங்க. திருச்செந்தூர்ல பயங்கரமான பாதிப்பு, தூத்துக்குடி பாதிப்பு, சென்னை பாதிப்பு. இதெல்லாம் காரணம் என்னன்னா நீதி நியாயம் இல்லை, அக்கிரமம் ஓவரம் ஆகிப்போச்சு, அதனுடைய விளைவு தான். அதனால நீங்க மரங்களை கரையா வெட்டக்கூடாது. இந்த பக்கம் பகுதியில் பாருங்க, நிறைய ஆடாதோட இருந்துச்சு. அதை சண்டால பயில காம்பவுண்டு கட்டுறேன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணிட்டாங்க, எல்லா செடியும் பிடுங்கி எறிஞ்சிட்டாங்க. காம்பவுண்டு கட்டுறது உள்ள, வெளியில இருந்த செடியெல்லாம் பிடுங்கி போடுறதுக்கு அவங்களுக்கு அருகாது கிடையாது. அதான் மரம் வளர்ப்போம், மழை நீரை காப்போம், செயற்கை பாதுகாப்போம், சுற்றுச்சூழல் பாதுகாப்புன்னு சொல்லி எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு செடி இஞ்சி பிடுங்கி போட்டாங்க. ஆடாதோட கடை கசாயம், கண்டங்கத்திரி, ஓமோலி, திப்பிலி சாப்பிட்டா வரக்கூடிய நோயை காப்பாற்றக்கூடிய சக்தி இருக்கு. துளசி சாப்பிட்டாலும் கேட்கலாம், ஆனால் துளசி சாப்பிட்டோம்னா குழந்தை இல்லாமல் போயிடும். வயசானவன் சாப்பிடலாம். வருங்காலத்தை பாதுகாக்கிறதுக்கு இறைவன் அருள்னால காலையில் இஞ்சி, மதியம் சுக்கு, இரவு கடுக்கா சாப்பிட்டா நல்லது. சளி பிடிக்காம பாதுகாத்துக்கணும். மறுபடியும் கேரளா கேரளா பக்கத்துல இருந்து மறுபடியும் வந்து இந்த கொரோனா வந்துகிட்டு இருக்கு. யாரோ ஒருத்தங்க தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாம சொன்னாங்களோ, ஆந்திரால யாரோ ஒருத்தங்க வந்து நீ அண்ணாமலைக்கு தான் உனக்கு குல தெய்வம், நீ போன்னு சொல்லி எல்லாரும் சொல்லி விட்டுட்டாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு கூட்டம் கிடையாது. இந்த ஒரு வருஷ காலமா போட்டு ஆட்டி படைச்சு அம்பலத்தில் ஆக்குறாங்க. கூட்டம் வர வர நீங்க வராதுன்னு சொன்னா கேட்க முடியாது. நீங்க வந்து தான் ஆவீங்க. ஒருத்தர் ஒருத்தர் தொடாம சுத்தமா வந்து சுத்தமா போங்க. கண்ட இடத்த நார் அடிக்காதீங்க. அண்ணாமலைக்கு அறவுறான்னு சொல்லும் போங்க. பிள்ளைகளுக்கு கூட்டு வந்து வெக்கேஷன் லீவுக்கு மாதிரி கூட்டு வராதீங்க. படிப்பறிவை சொல்லிக் கொடுங்க, நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வைங்க.
எங்கெங்க கோயில் இருக்கோ அந்த அடைச்ச கோயிலை திறங்க. புதுசா எந்த கோயில் கட்ட வேணாம், எதுவும் செய்ய வேணாம். இருக்கிற கோயிலை பாதுகாத்து இருக்க வரைக்கும் ஆனந்தமா இருங்க. ரோடு போட ரோடு போட இருக்கிற மரத்தை வெட்டிட்டான், எல்லாம் சேருன்னு சொல்லி தீவு தீவா ஆக போகுது. அப்பதான் அந்த கஷ்டம் வரும். அதனால இந்த அன்னதானம்னு ஒன்று போடுறாங்க. தானத்தில் சிறந்தது நிதானம், அன்னதானம், சொர்ணதானம், வஸ்திரதானம். அப்புறம்தான் இவங்க வாங்கி கொடுத்த வேட்டி அடுத்த நிமிஷம் வித்து போடுறாங்க, குடிக்க போயிடுது. சாப்பாடை வாங்கி கொட்டுறாங்க. அதெல்லாம் செஞ்சவங்களுக்கு பிரயோஜனம்லாம் போயிடும். அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடாது. தர்மம் பண்ணுங்க, கர்மம் பண்ணாதீங்க, பாவம் பண்ணாதீங்க. பிறக்கும் குழந்தைகள் நல்லது சொல்லுங்க. ரெண்டு குழந்தைய வாங்க. ரெண்டு குழந்தையும் யாரோ எவரோ. உன் பேர் என்ன பேரு? தீபா. உன் பேர் என்ன?
ஆகாஷ்.
ஆகாசவாணி. நீ வாடா, சீக்கிரம் வா. நீங்க ரெண்டு பேரும் வா, சீக்கிரம் வா. உத்தராட்சியோட மகிமை பாரு. இந்த பிள்ளை இங்க நீங்கள் வா. யார் உத்தராட்ச போட்டா தைரியம் உள்ளவங்க. இந்த வயசுக்கு அந்த பிள்ளை போட்டிருக்கா, சின்ன பிள்ளை போட்டிருக்கா. பிறக்கும் குழந்தை போட்டா உங்களுக்கு நோய் வராது ஐயா, கண்டிப்பா வராது. உடம்புல உள்ள எந்த நோய் கேன்சரை கூட குணப்படுத்துது. இந்த குளிக்கும் போது இந்த தண்ணி மேலே போடும்போது நமக்கு பாதுகாப்பு. செத்த வீட்டு போனால், இலை வீட்டு போனால், நல்ல வீடு கெட்ட வீட்டு போனால் கலட்டி வைக்கிறதெல்லாம் பொய். நம்ம கண்ணை நோண்டி வச்ச மாதிரி சிவனுடைய இது அஞ்சு முகம் போட்டால் போதும். அதுக்காக க நிறையா காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. சும்மா கொடுக்குறாங்க, சில பேர் விற்கிறாங்க. எங்களை மாதிரி உள்ள ஆள்கிட்ட கேட்டால் வாங்கிக்கலாம். வேணுமே அடுத்த தடவை வரும்போது இங்கே கொடுக்க சொல்கிறேன். இது மேலே பட பட நமக்கு நோய் தீரும் ஐயா. யாராவது கேன்சரோ நோய் ரொம்ப மோசமான நோய் இருக்குன்னா தண்ணியில் ஊற போட்டு இல்லாட்டி உரசி காலையில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நோய் தீந்துரும். அவ்வளோ சக்தி வாய்ந்த உத்தராட்ச. இந்த அன்பு குழந்தை யார் வீட்டு பிள்ளைகளோ அருமையாக போட்டிருக்கு உத்தராட்ச. தீர்க்காயுசா இருந்து பேரும் புகழும் சீரும் சிறப்பும் செல்வாக்கு இருக்கணும். உண்மையான ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுங்க. பொய்யான ஆன்மீகத்தில் சேராதீங்க. கூட்டத்தில் கோயந்தா போடாதீங்க. ஆளை கண்டோன்னு கோயந்தா, ஆளை கண்டோன்னு சிவாய நம சொல்லாதீங்க. சிவாய நம, திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகான்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க. செல்போன் கொடுத்து வீணாக்கிட்டீங்க. கல்வி திறமையை சொல்லிக் கொடுங்க. நல்ல கருத்துக்கள் கதையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த கெடுதல் வராது தாயி. பாபா கோயில் பாருங்க, அற்புதமான பாபா. இந்த இடத்துல வந்து நேரடியாக வாங்கின பாபா. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கோபி செட்டிப்பாளையத்தில் ஒரு பாபா கோயில் ஏழு கோடி ரூபாய் கட்டுறாரு. பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. எல்லாமே இதில் தான் இருக்காங்க, பக்தி கிடையாது. அந்த மாதிரி சர்வீஸ் பண்ற ஆளுக்கு யார் வேணாலும் வரலாம். தொண்டு செய்ய போங்க, வம்பு செய்ய போகாதீங்க, வம்பு வழக்கில் போகாதீங்க. நல்லதே பேசுங்க, நல்லதே சொல்ல. அன்பு குழந்தைகளை காப்பாத்துங்க. வருகின்ற ஆபத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு தயவு செய்து மாஸ்க் போட்டுக்கோங்க. எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் தொடாதீங்க, தள்ளியே பழகுங்க, நல்லா இருங்க, எங்கேயும் கூட்டம் கூடாதீங்க. அன்பே சிவம் நல்லா வரணும். இந்த பிள்ளை படிச்சு, நீனும் படிச்சு நல்ல மாப்பிள்ளையை கட்டி உலகத்துக்கு எடுத்துக்காட்டா வரணும். பொம்பளை பிள்ளைய வளைவு போடலைன்னா வயிற்றை கிழிச்சு தான் பிள்ளை எடுக்கணும். குழந்தை பிறக்காது, அப்படி பிறந்தா வயிற்றை கிழிக்கணுமாப்பா. அதனால மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும், நேர் வாழ்வு எடுக்கணும். இந்த ஸ்டைல்லாம் பண்ணக்கூடாது. இந்த பிள்ளை சின்ன பிள்ளையிலேயே நம்ம என்ன பண்ணணும், வளைவு போட்டு கொடுத்துடணும்.
ஆண்களுக்கு அருணா கயிறு, பெண்களுக்கு அருணா கயிறு போடக்கூடாது. பெண்கள் கல்யாணம்னா மிஞ்சி போடணும், அவங்கள பூவும் போட்டு தான் நிலைக்கும். அதனால எல்லோரும் பூவும் பெட்டுமா நல்லா வாங்க, எல்லாரும் சந்தோஷமா இருங்க. பிள்ளைகளை நல்லா அன்பு திட்டாதீங்க, இருக்க வரைக்கும் ஆனந்தமா இருங்க, அதுவே போதும். எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். வர்ற கூட்டத்தை பார்த்தா பேசணும்னு ஆசை, ஆனால் யாருமே பேசுகிற நிலைமையில இல்லை. எல்லாரும் மன கஷ்டத்தில் இருக்கீங்க. அந்த கஷ்டத்தை மாற்றி வருகின்ற நோய் எந்த நோய் வராமல் பாதுகாத்துக்கணும் ஐயா. அண்ணாமலைக்கு, உண்ணாமலைக்கு, அண்ணாமலைக்கு, அண்ணாமலை அம்மாவுக்கு வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா. நம்ம பிள்ளைகளாம் நினைக்க பெத்தா மட்டும் இல்லையா, எல்லாரும் பிள்ளைகளா வளர்க்கணும் ஐயா. நீ வான்னு பேசாதீங்க, பிள்ளைகள்கிட்ட அன்பு காட்டுங்க ஐயா, பெரியவங்கள்ட்ட அன்பு காட்டுங்க, திட்டாதீங்க எந்த பிள்ளைகளும். அவ்வளோ ஆபத்து வருது ஐயா. போயிட்டு வாங்க தாய், நல்லபடியாக போயிட்டு வாங்க. வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லா குழந்தைகளும் அன்பா பேசுங்க.
நீ ஒரே போட்டோ மட்டும் எடுங்க.
எடுத்துங்க. அன்பே சிவம்.
நமசிவாயம்.
பசுமை சித்தர் ஐயா யூடியூப்ல வருவார். பார்த்து பார்த்துட்டு தான் நிற்கிறேன், நான் அவரை பார்த்துட்டு தான் நிற்கிறேன்.
சாமி கண்ணீர் விடாதீங்க, நீங்க சொன்னதை கண்டிப்பா நிறைவேற்றுவோம். அதான் சொல்ல முடியும், செயல காட்டுறோம்.
இல்லை இல்லை, உங்கள் கண்ணீருக்கு கால விலை இருக்குது, கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். ஐயா அது மாதிரி தான் இருந்தார்.
அவ்வளோ பெரிய ஆபத்து நடந்துச்சியா, நடக்க போகுதுயா, தீவு தீவா ஆக போகுது. யாருமே சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்களே. சென்னையே போச்சு, தீவு தீவா ஆக போகுது. திருச்செந்தூர் முருகன்ட்டே அக்கிரமம் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நான் போய் சொல்ல முடியுமா? கோவிலெல்லாம் கோவிலா இல்லை, நீங்கள்லாம் பார்க்க முடியல.
நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ப மாட்டாங்க.
ஆறு இங்கே பாருங்க, ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் போய் நின்று பார்க்குறீங்களே, சாமி பார்க்க முடியுதா? பார்க்க முடியல. இறைவன் எங்கே இருக்காரு? நமக்குள்ளதான் இருக்காரு. இங்கே பாரு, அன்பு குழந்தைகளை பாருங்க. இந்த குழந்தைகிட்ட அன்பு காட்டுங்க, வயசானவங்கிட்ட காட்டுங்க, நல்லா இருக்கணும். நல்லா இருக்கணும். அன்பு பிள்ளைகிட்ட எல்லாரும் நல்லா இருங்க. இருக்கும் வரைக்கும் ஆனந்த சந்தோஷமா இருங்க. நீங்கள் உங்களுக்கு வர்ற கஷ்டத்தை நினச்சி தான் வேதனையாக படுறேன் நான். யாருமே நல்லா இல்லை, நிம்மதியே இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை. அந்த நிம்மதியை மாத்துறதுக்கு இறைவன் ஒருத்தர் தான். இறைவனை வணங்க எல்லாரும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அது போல தளைஞ்சு ஆலமரம் போல விழுது விட்டு வாழையடி வாழையா உங்கள் வம்சம் வளருன்னு நினைங்க. யாரும் கெட்டு போன்னு நினைக்க வேணாம், எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைங்க. சரியா? சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் நல்லா பிறக்கும் காலம் நல்ல காலமாக பிறந்து நல்ல குழந்தைகளா பிறந்து நாட்டை நல்ல மனிதன் ஆளணும், நல்லா இருக்கணும். தலைமை பீடம் நல்லா இருந்தால் நீங்கள் நல்லா இருக்க முடியும். கோயிலில் இடிக்கக்கூடாது, யாரையும் வந்து தேவையில்லாமல் திட்டாதீங்க, வையாதீங்க. முடிஞ்சால் உதவி செய்யுங்க, இல்லாட்டி பிச்சைக்கார நாடாக ஆகி போயிடும். வல்லரசு நாடாக ஆகணும். எல்லாத்தையும் படிக்க வைங்க, முடிஞ்சால் படிக்க வைங்க. எந்த நகை பணம் கூட ஒன்றுமே வராது. அரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண்ணு நம்பினால் நடராஜன், நம்பாட்டி யமராஜன், சொக்கங்காசு அக்கறைக்கு போகாது, சிவன் சொத்து கொலநாசம். நமக்கு எதுவுமே சொந்தம் இல்லைப்பா, குண்டி துணி கூட சொந்தம் இல்லை. அஞ்சு சேண்டு ஒரு வழியில் எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. அன்னைக்காவது வேற மாதிரிப்பா, அப்படிலாம் இல்லை. துட்டு இருந்தால் தான் உங்களை மதிப்பாங்க. எல்லாரும் ரோட்டில் போகிறோன்னா நம்ம நம்ம மேலே ஒன்று கடிச்சிட்டு போயிடும். அதனால அந்த மாதிரி இல்லாமல் அன்பே சிவம் சொல்லுங்க.
அறிவே செல்வம், அன்பே சிவம், வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா. ஜாதியை பத்தி பேசாதே. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஒரு ஆத்மா ஆன்மா தான், கடவுள் ஒருவர் தான். அதை நாமளா பிரிச்சு பார்த்துக்கிறோம். அதனால எல்லாரும் அன்பு காட்டுங்க. சிரிச்ச முகத்தோட போங்க. பூவும் போட்டு தான் நிலைக்கணும், அன்பா இருக்கணும். போயிட்டு வாங்க. இந்த மாதிரி பொட்டே இல்லை இந்த அம்மாவுக்கு, கேட்டா வேர்த்தரும் சொல்லி வெளுத்துபடியே வெளுத்து, பிச்சுபடியே பிச்சு, பொட்டு இல்லாத எப்படி நீ கம்பியை காய வச்சு இழுத்துருவேன். பூவும் பொட்டு தான். ஐயா என்னுடைய பேர் அப்பா அம்மா வச்ச பேர் வந்து வைத்திலிங்க சாமி. கவர்மெண்ட்ல கொடுத்த பசுமை சித்தர். பாரு, சிங்கத்துல அம்மா பாக்குறாங்க பாருங்க, திரும்பி பாருங்க. சிங்கத்துல அம்மா பாக்குறாங்க, திரும்பி பாருங்க. அங்க பாருங்க ஐயா, சிங்கத்துல அம்மா பாக்குறாங்க பாருங்க. சிங்கத்துல அம்மா அங்க பாருங்க, உங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்றாங்க பாருங்க. சிங்கத்துல அம்மா. எல்லாரும் நல்லா இருக்கணும். மேல எல்லாரும் வந்துட்டாரு, எல்லாரும் நல்லா இருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, அண்ணாமலைக்கு, அண்ணாமலைக்கு. உலகெங்க நல்லா நோய் நொடி இல்லாம சீரும் சிறப்பும் செல்வாக்கு சொல்வாக்கா எல்லாரும் நல்லா இருக்கணும் தான், எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்பே சிவம். பிரியா வா பிரியா, இங்க வாப்பா, இங்க பாரு. கூப்பிட்டோடனே யாரு வந்தது? இங்க வாங்க. அடே எங்க பாரு, கூப்பிட்டோடனே யாரு வந்தா? மனித ரூபத்துல நீ போய் பார்க்க முடியுமா? அண்ணாமலையார் உள்ள போய் பார்க்கணும் துட்டு நேராவே வந்தாச்சா இல்லையா? கூப்பிட்ட வார்த்தைக்கு கண் கலங்களுக்கு பாத்தீங்களா? இறைவனே நம்ம கூட இருக்காரு. நாம அதை விட்டுட்டு எங்கெங்கயோ போய் தேடக்கூடாது. சொல்ற புரியுதா? பாத்தீங்களா? இறைவன் எங்க வந்துட்டாரு? பாபா யாரு? சிவன் யாரு? நேரடி அண்ணாமலை. பாத்தீங்களா? உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலைக்கு, சர்வேஸ்வரனுக்கு. பாருங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ருத்ர தாண்டம் ஆடுறாங்கன்னு சொன்னேன். ஆடுனால இவ்வளவு ஆபத்து. இனி இந்த ஆபத்து வராம நல்லபடியா படிக்க வைங்க. ரொம்ப நல்லா இருந்துக்கணும். எல்லாரும் நல்லா இருந்து சொல்லு முருகா. வேலை தூக்கி காட்டு முருகா, வேலை தூக்கி காட்டு. அரோரா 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 அரோரா. காலையில விழுக வேணாம், நல்லா இருங்க. அப்படியே போயிட்டு வாங்க. கூட்டம் போடாதீங்க. கூட்டம் போட்டீங்கன்னா தப்பு வந்துடும். போங்க, ஏதோ வசூல் பண்ணீங்கன்னு நினைச்சிருவாங்க. போங்க, போயிட்டு வாங்க. கூட்டம் போடக்கூடாது. கூட்டம் போடாம நல்லா இருக்கணும். நமக்கு நாமே பாதுகாத்துக்கணும். அரச சொல்லக்கூடாது. நாம தான் சுத்தமா இருந்து நாமளே பாதுகாத்துக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும். அன்பு காட்டுங்க, எல்லாரும் அன்பு காட்டுங்க, எல்லாரும் அன்பு காட்டுங்க. அன்பே சிவம், அன்பே சிவம். ஆமா, இங்க பாருங்க, இந்த பாருங்க தாய், இங்க பாருங்க, இங்க பாரு, இங்க பாருப்பா. இப்படி ஒரு தாய், இப்படி தான், இப்படிதான் நம்ம இருக்கணும். இப்படிதான் இருக்கா. சாமியார போ சன்னியாசியம் போல. அன்பு குழந்தைகள் இங்க பாரு, வேடிக்கை பாக்குறீங்க பாரு. அன்பு குழந்தைங்க வாரிச்சலாம், தெய்வ குழந்தைங்க இங்க பாருங்க. பாரு பாத்தியா, இங்க பாரு, அந்த குழந்தைகளை காட்டியா. குழந்தைகள்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லுங்க, சொல்லுங்க. அருகு போல தளைஞ்சு, எல்லாருக்கும் அருகு போல தளைஞ்சு, ஆலமரம் போல விழுந்து விட்டு வாழையடி வாழையா நம்ம வம்சம் வளரணும். சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க. வாயில என்ன கோகடியா வச்சிருக்க சொல்லுங்க. அருகு போல தளைஞ்சு ஆலமரம் போல விழுது விட்டு வாழையடி வாழையா எங்க வம்சம் நல்லா வளரணும், நாடு நகரம் நல்லா செழிக்கணும், எந்த நோய் வரக்கூடாது. பஞ்சபூத சக்தி, நீர், நெருப்பு, காத்து, ஆகாயம், பூமியினால வரக்கூடிய எந்த நோயும் நம்மளை தாக்கக்கூடாது. வருங்காலம் நல்ல காலமா இருக்கணும். நல்ல காலம் பிறந்துருச்சு சொல்லுங்க, இனிமே நல்ல காலம் பிறந்துருச்சு. நாங்க நல்லா இருப்போம், நாங்க நல்லா இருப்போம், நம்ம நாடு நல்லா இருப்போம், நல்லாட்சி புரிவோம், நல்ல குழந்தைகளா பிறக்கணும், நல்லா இருக்கணும். அன்பே சிவம், அன்பே சிவம், சிவாய நம, சிவாய நம. கூட்டத்தை போடாதீங்க, அப்படியே கிளம்பிருங்க, அப்படியே போயிருங்க, அப்படியே போயிரு. கூட்டம் போடக்கூடாது. நான் இருக்கேன், கூட்டம் போட்டா வேற மாதிரி இருப்பேன். காலையெல்லாம் விழுக வேணாம் ஐயா, காலையெல்லாம் விழுக வேணாம். எல்லாரும் நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருக்க என்ன போயிருங்க, அப்படியே அப்படியே கிளம்பிருங்க. கூட்டம் போடாத, காலையெல்லாம் விழுகக்கூடாது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நம்ம எங்க நினைச்சோமோ இறைவன் வருவார் நம்ம கூட. கோவில் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் வித்துட்டாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. போயிட்டு வாங்க. வருமானத்துக்கு தான் செய்யறாங்க, பக்தியே கிடையாது உண்மையான. எல்லாரும் நல்லா இருங்க, போயிட்டு வாங்க.
ஐயா சாமி இப்படி பாருங்க.
விட்டுட்டு போ, போயிட்டு வான்னு சொல்ல முடியாது. அது பாட்டு அது கிளம்பிட்டு இது பாட்டு அது கிடையாது, வாங்களுக்கு வர முடியாது.
சாமி
ஏன்னா யாரும் இப்போ அவங்கள போகிறவங்கள பிடிக்கக்கூடாது, தடுக்கக்கூடாது. நல்லா இருக்குன்னு.
ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்.